சார், உங்கள் நண்பரும் ஊடகவியலாளருமான ஃபெலிக்ஸ் சார் அவர்களுடைய வீட்டில் ஏதோ பாம்பு இருக்குன்னு சொல்லிட்டு சோதனை பண்ணாங்க. அவங்க பாட்டு உள்ளே தூங்கிட்டு இருந்தாங்களாம். ஏ எங்கே எங்களுக்கு தெரியாமல் எப்படி பாம்பு வந்துச்சுன்னு சொல்லிட்டு தெரிலன்னு சொல்லிட்டு ஏதோ பாம்புக்கு த்ரெட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார் வந்து அங்கே சோதனை பண்ணாங்க.
இதுவும் அல்வா அதிகாரியின் வேலையோ என்ற சந்தேகம்தான் எழுகிறது. என்னென்னா, யார் யார் வீட்டுக்கெல்லாம் இந்த வெடிகுண்டு சோதனை என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், யார் யாரெல்லாம் விஜய் ஆதரவு நிலைப்பாடு எடுத்திருக்கிறார்களோ அவர்கள் வீடுகளில் இந்த வெடிகுண்டு இருக்கிறது என்று மிரட்டல் வந்திருப்பதாக சொல்கிறார். ஃபெலிக்ஸ் வீடு, ஆபீஸு, நடிகை த்ரிஷா, இது போன்ற நபர்கள் வீடுகளில் தான் இந்த வெடிகுண்டுன்ட்டு சோதனைலாம் செய்தார்கள் என்று தகவல் வந்தது. இப்போ உங்கள் வீட்டில் வந்து எஃப்ஐஆர் இல்லாமல் சோதனை பண்ண முடியாது. நீங்கள் ஒரு குற்றவாளியாக இருக்க வேண்டும். குற்றவாளியாக இல்லை என்றால் காவல்துறை சோதனை நடத்த முடியாது. வெடிகுண்டு இருக்குன்னு சொன்னால் சோதனை பண்ணலாம்ல. நீங்கள் வெளில இருங்க சார், நாய் வந்துருக்குது, நாய் எல்லா இடத்துக்கும் போகணும் என்று சொல்லலாம் அல்லவா? நீங்கள் உங்களை வெளியில் தான் வச்சுருப்பாங்க சோதனை பண்ணும்போது. உள்ள பக்கிங் டிவைஸ், ஒட்டு கேட்குற கருவி வச்சுட்டு போகலாம்ல நாலு முக்கியமான இடத்துல. ஸோ அந்த திரு ஃபெலிக்ஸ் மற்றும் த்ரிஷா அவர்களோடு சேர்த்து சவுக்கு சங்கரின் வீட்டிலும் ஆபீஸிலும் பாம் என்று இப்படியும் ஒரு மின்னஞ்சல் வந்திருக்கு. சரி, எந்த அட்ரஸுக்கு போட்டிருக்காங்கன்னு பார்த்தா அந்த கீழ்ப்பாக்கில் சாக்கடை ஊற்றுனாங்கல்ல, அந்த வீட்டில் பாம்பு இருக்குன்னு அந்த மின்னஞ்சலில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த வீட்டு ஓனர் ஏன்டா இவனுக்கு வீடு கொடுத்தான், வீட்டில் சாக்கடையெல்லாம் ஊற்றி அவனை வீட்டுக்கு குடி வராம பண்ணிட்டான்னு சொல்லிட்டு ஏற்கனவே திட்டிகிட்டு இருப்பார். அந்த வீட்டு ஓனர் இவன் காலி பண்ணிட்டு போயிட்டு என் உயிர் எடுக்கிறான்னு சொல்லிட்டு அவர் இருந்திருப்பார்.
சார் பொதுவாங்க சார், பாம் த்ரெட் அப்படிங்கிறது சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு வரணும். அதுக்கப்புறமா நம்ம காவல்துறைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க வந்து செக்கிங் பண்ணணும் சார். இது சம்மந்தப்பட்டவர்களுக்கே காவல்துறை தான் சொல்லுது, ஏங்க உங்கள் வீட்டில் இது மாதிரி
இல்லை, இது மாதிரி நிறைய வருமா? அந்த இவங்களுக்கு தான் சம்மந்தப்பட்டவர்களுக்கு தான் வர வேண்டும் என்று தேவை எதுவும் இல்லை. காவல்துறைக்கு நான் இங்கே குண்டு வச்சுருக்கேன், இங்கே குண்டு வச்சுருக்கேன், எவனாவது பொழப்பத்தவனுங்க இந்த மாதிரி போட்டு விடுவாங்க. அது மாதிரி நிறைய வந்து அது அடையாளம் காணப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைதும் நடந்திருக்கிறது. இது மாதிரி அடிக்கடி வரும். என் பெயரில் வெடிகுண்டு மிரட்டலும் சென்றிருக்கிறது. எனக்கு ஒரு அதிகாரி எடுத்து அனுப்பிச்சார், எடப்பாடி பழனிசாமி வீட்டில் பாம்பு இருக்குன்னு சொல்லிட்டு என் பேரில் அனுப்பிச்சிருக்கான். ஆமாப்பா, அந்த மெயில் அனுப்பிச்சி விட்டார் எனக்கு.
நான் பாட்டு சிவனேன்னு இருந்தேன், ஏன்டா என்னைய போட்டு பாடா போட்டு.
ஆ ஸோ இது போல் இந்த சோதனை குறிப்பாக த்ரிஷா, ஃபெலிக்ஸு, சவுக்கு சங்கரின் வீடு மற்றும் அலுவலகம் ஆகிய இடங்களில் இது போல் இந்த வெடிகுண்டு என்ற இந்த மின்னஞ்சல் வருவதை பார்க்கும்போது சோதனை செய்து இவர்கள் வந்து ஒட்டுக்கேட்பு கருவியை பொருத்துறதுக்கு தான் இந்த வேலையை பண்ண பண்ணியிருக்காங்களோ என்று யோசிக்க தோன்றுகிறது. இந்த புது வீட்டுக்கு குடி போய் ஒரு வாரம் தான் ஆகுது. கீழ்ப்பாக்க வீட்டுக்கு போய் நீங்கள் சோதனை பண்ணீங்கன்னா அதில் பொருள் இருக்கிறது. இந்த வீட்டில் மின்னஞ்சலே இல்லை, எதுக்கு போலீஸ் அனுப்புறீங்க? அங்கே தான் குடியிருக்கீங்களான்னு செக் பண்ணுறதுக்கு. சமூக வலைத்தளங்கள்லாம் வந்திருக்கு, உண்மையிலே இருக்காங்களா என்று பார்க்க வேண்டும் என்பதற்காக. ஸோ இதெல்லாம் என்னன்ட்டு அல்டிமேட்லாம் நீங்கள் சுற்றி வளைச்சி பார்த்தீங்கன்னா, ஃபெலிக்ஸ் அடுக்குமாடி வீட்டில் தான் குடியிருக்காரு, நானும் அடுக்குமாடி வீட்டில் தான் குடியிருக்கிறேன். உங்கள் மூளையில் பூந்து குடையிறது, உங்கள் நிம்மதியை இழக்க வைக்கிறது. அப்போ நிம்மதியாக எப்படி நீங்கள் தொழில் பண்ணுவீங்க, எப்படி ஷோ நடத்துவீங்க? இது இந்த வேலையை இந்த நிர்வாகம், இது சையாப்புன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இந்த உளவுத்துறை வட்டாரங்க வழக்குகளில் வந்து இது சையாப்புன்னு சொல்லுவாங்க. உள்ளே பூந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறது எந்த வகையிலையாவது. திடீர்னு வந்து இப்போது ஒன்றும் இல்லை, சிம்பிளாக சொல்கிறேன், யாராவது ஒரு ஒரு விட்டு உங்களை அரெஸ்ட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி இப்போ உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சுன்னா நீங்கள் எல்லாம் நிம்மதியாக இருப்பீங்களா? இது மாதிரி நிறைய நாள் நடந்திருக்கு.
அப்போ டிஸ்டர்ப் ஆகும். இந்த ரொட்டீனை கெடுக்கிறது இந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க. ஒரு மாதம் தம்பி, அதிகபட்சம் இன்னும் ஒரு மாதம் இவங்க ஆட்டம். நவம்பர் இரண்டாவது வாரத்தில் பீகார் தேர்தல் முடிந்ததும் பிஜேபியின் முழு கவனமும் தமிழகத்தை நோக்கி திரும்ப இருக்கிறது. இவங்க இந்த ஐஸ்கிரீம் அதிகாரி, அல்வா அதிகாரி, அருட்தந்தை அத்தனை பேரின் ஆட்டமும் முடிவுக்கு வரத்தான் போகிறது. ஒரு மாதம் அடிங்க, எவ்வளோ தொல்லை கொடுக்க முடியுமோ கொடுத்துங்க. நீங்கள் ஒரு மாதம் கழிச்சு நீங்கள் எப்படி ஆடுறீங்கன்றதை பார்க்கலாம்.
வெஸ்ட் பெங்காலுக்கும் எலெக்ஷன் வருது, அந்த பக்கம் கவனம் போக வாய்ப்பு இருக்கிறதாங்க சார்?
மேற்கு வங்கத்தை விட தமிழகத்தில் மிக தீவிரமாக அவர்கள் கவனம் செலுத்துகிறார்கள். நான் தான் இந்தியா கூட்டணியில் இல்லைன்ட்டு நம்ம சொல்லிடுச்சுல்ல. இந்தியா கூட்டணி யார் தூக்கி பிடிக்கிறது?
திமுக.
இந்தியா கூட்டணி தூக்கி பிடிக்கிற ஆ
அங்கே கெஜ்ரிவால் கதையை முடிச்சாச்சு
ஆம் ஆத்மி இந்தியா கூட்டணி தூக்கி பிடிக்கிறாங்களா? எங்களுக்கும் இந்தியா கூட்டணிக்கும் சம்மந்தமே இல்லை, நாங்கள் அண்ணன் தண்ணி புழங்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்களா? தனியாக கண்டக்ட் போடுறாங்களா? இந்த மாதிரி தனியாக தானே கண்டக்ட் போடுது. காங்கிரஸோடைய கூட்டணி நிற்கிறாங்க. This is politics. We can do business with them. நீங்கள் இந்தியா கூட்டணிக்கு ஒரு முக்கிய அச்சாணியாக நீங்கள் இருந்து வருகிறீர்கள். அச்சாணியை பிடிக்கிட்டா பிடுங்குறோம். என்னானாலும் நான் மீண்டும் மீண்டும் இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் சொல்கிறேன் malathi, என்னானாலும் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது. அது எந்த பெர்முட்டேஷன், எந்த காம்பினேஷன் நமக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது, பிஜேபிக்கும் தெரியாது. ஆனால் வராது, அது தீர்மானமாக இருக்காங்க. அதையும் மீறி திமுக ஜெயிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தேர்தலே ரத்து பண்ணுறது. ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணால் தானே நீ எந்த எல்லைக்கும் போவாங்க. அது சரி தவறுக்குள்ளெல்லாம் போக முடியாது. கர்நாடகாவிலும் மகாராஷ்டிராவிலும் சில இடங்களில் இந்த வாக்கு திருட்டு என்பதை பற்றி எக்ஸ்போஸ் பண்ணுறாங்கல்ல. இப்போ இந்த தெருவில் பூரா திமுக ஓட்டுன்னு சொன்னால் உனக்கு பூரா ஓட்டு இல்லை போ. இங்கேயும் அந்த இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ணுறதா தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது அல்லவா? எங்கெங்கப்பா திமுக ஓட்டு தூக்கு, எந்த எல்லைக்கும் போவாங்க. ஸோ அதனால தான் நான் உறுதியாக சொல்கிறேன்.
சார். ஒரு வேளை வந்துட்டு திமுக வந்து திட்டமிட்டு விஜய் அவர்களை கைது பண்ணாங்கன்னா அவங்க டிஜிபி அலுவலகத்தை முற்றுகையிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வந்திருக்கு சார்.
அது அந்த தினமலர் செய்தியாளர் malathi போல் விஜய் ஃபேன் போல இருக்குது. அதனால் அவரோட விருப்பத்தை செய்தியாக போட்டுக்கிட்டார். யோ இங்கே வந்து அறிக்கை கொடுங்க, அரசியல் பண்ணுங்கன்னு சொன்னால் இதில் டிஜிபி அலுவலகத்தை வேறு முற்றுகை. முற்றுகையெல்லாம் பண்ணுற நிலைமையிலேயா அந்த கட்சி இருக்குது? சாத்தியமா அதெல்லாம்? யோ நீ முற்றுகை பண்ண வேணாயா, பிரச்சாரம் பண்ணியா? அடுத்த சனிக்கிழமை வரப்போதியா? ரெண்டு சனிக்கிழமை தானே கேன்சல் பண்ணீங்க, இப்போ வர சனிக்கிழமை பிரச்சாரம் பண்ணல, இதுக்கு அடுத்த சனிக்கிழமைன்னு நினைக்கிறேன். என்னைக்கா பிரச்சாரம் தொடங்க போகிற? அதை பண்ணியானா முற்றுகை வேற.
தவெக நிர்வாகிகள்ட்டெலாம் சொல்லியிருக்காங்களா சார், அதாவது நான் கைது பண்ணேன்னா மா தமிழ்நாடு முழுக்க வந்துட்டு போராட்டத்தை முன்னெடுங்க, அது கூட அதிமுகவும் வந்து சேர்ந்து போராட்டத்தை முன்னெடுக்க போகிறாங்களா சார்?
அதிமுக ஏன் ஏன் சேரணும் உங்கள் கூட?
செய்தியில் போட்டிருக்கு சார்.
அதான் நான் தான் சொல்கிறேன்ல, அந்த தினமலர் செய்தியாளர் இதெல்லாம் நடந்தால் இவ்வளோ நல்லா இருக்கும்ட்டு அவரோட ஆசையை அப்படி எழுதியிருக்காரு.
தன் பக்கத்து நியாயத்தை தாவேக்காரர்கள் தான் சொல்லணும். ராஜ்மோகன், லயோலாமணி போன்றவர்கள் கூட தலைமறைவாயிட்டாங்க சார். அவங்களுக்காக பேசுறதுக்கு கூட ஆள் இல்லை.
மேலே இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வரும்ல, எதுவும் பேசாதீங்க, அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தா எப்படி பேசுவாங்க?
ஒரு கைடன்ஸ் வரணும்னு சொன்னேன்ல, கருணாநிதி கட்சியினர் என்ன பேச வேண்டும் என்பதை உடன்பிறப்புகளுக்கு கடிதம் வாயிலாக எழுதி விடுவார். பார்த்தாயா உடன்பிறப்பே, மத்திய அரசு நம்ம எப்படி வஞ்சிக்கிறதுன்னு ஒன்று உருட்டினோடனே இவங்க ஆளுகால் எடுத்துகிட்டு பார்த்தியா மத்திய அரசு வஞ்சிக்குது தெரியுமில்ல அப்படின்ட்டு வந்துடுவாங்க. அந்த லீடு கொடுக்கணும். நீங்கள் நான் காடரு, நான் உனக்காக வேலை செய்யறதுக்கு கொடி கட்டுறதுக்கெலாம் ரெடியாக இருக்கேன், என்ன பண்ணணும்னு என்கிட்ட வேலை சொல்லணும். நீங்கள் என்ன வேலை சொல்கிறீங்க? அமைதியாக இரு, எதுவும் பண்ணிடாது அப்படின்னா இப்போ என்ன வேலை நடக்கும்?
எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மகன் மிதுன் அவர்கள் வந்து தவெக முக்கிய புள்ளிட்ட இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினா செய்தி வந்திருக்கு சார்.
தாவேகலை எனக்கு தெரிஞ்ச முக்கிய புள்ளி ஜான் ஆரோக்கியசாமி தான். வேறு யார் முக்கிய புள்ளி? ஜான் ஆரோக்கியசாமிகிட்ட பேசலை, உறுதியாக தெரியும். அந்த செய்தி இதுவும் இந்த டிஜிபி அலுவலக முற்றுகை என்றதும் எடப்பாடி பழனிசாமியின் மகன் மிதுன் வந்து தா இந்த முக்கிய புள்ளின்ற செய்தியும் ஒரே நாள் நேற்று தினமலரில் வந்துருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, அவர் பழனிசாமி குடும்பத்தை இந்த அரசியல் வேலைகளில் ஈடுபடுத்தக்கூடாது என்பதில் மிக தெளிவாக இருக்கிறார், வரையறை செய்து வைத்திருக்கிறார். அது அதிமுக கல்ச்சரும் கிடையாது. பிஹைண்ட் the screen உதவியாக இருப்பாங்க, அது வேறு. சின்ன சின்ன விஷயங்கள் அந்த கோஆர்டினேஷன் these things உதவியாக இருப்பாங்க. இது மேஜர் வேலை, கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகிற வேலை. இதை வேலுமணிகிட்ட கொடுப்பாரு, தங்கமணிகிட்ட கொடுப்பாரு, சிவிஎஸ் கிட்ட கொடுப்பாரு, அண்டு நத்தம் விஸ்வநாதன்ட்ட கொடுப்பாரு, ஆர் எனி அதர் சீனியர் லீடர்ஸ் கிட்ட கொடுப்பார், கேபி முனுசாமிகிட்ட கொடுப்பாரு, உதயகுமார்கிட்ட கொடுப்பாரு. பட் இது முழுக்க முழுக்க தவறான செய்தி. He doesn't like அது. ஏடிஎம்கே கல்ச்சரும் அது கிடையாது, அவரும் அதை செய்ய மாட்டார். அதிமுகவில் இதை விரும்ப மாட்டாங்க. புரியுதுங்களா? அதிமுக தலைவர்கள் எல்லாருமே எப்படிப்பட்ட தலைவர்கள்? எம்ஜிஆர், ஜெயலலிதா ரெண்டு பேருமே குடும்பம் இல்லை, கட்சி தான் குடும்பம். ஜெயலலிதா மீண்டும் மீண்டும் சொல்லியிருப்பாங்க, இதுதான் என் குடும்பம். அந்த கல்ச்சரை இவரும் மெயின்டைன் பண்ணணும். பையன் கூட்டணி பேச்சுவார்த்தை கே அனுப்புவாருன்னு சொன்னோன்னா கூட இருக்க கட்சிக்காரங்க எப்படி பார்ப்பாங்க?
அந்த நியூஸுக்கான அவசியம் என்ன சார்?
விருப்பத்தை எழுத வேண்டியதான். இந்த இந்த முற்றுகை போராட்டம் எழுதுனாங்களே, அதே இப்போ பக்கத்தில் பக்கத்தில் தான் வந்துருந்துச்சு ரெண்டும். இந்த பக்கம் முற்றுகை கவனிக்கணும் நீங்கள், ரெண்டையும் நீங்கள் ரிலேட் பண்ணி பார்க்கணும். அதாவது முற்றுகை போராட்டம் நடத்த போகிறாங்களா, அந்த முற்றுகை போராட்டத்தில் அதிமுகவினர் கலந்து கொள்வாங்க இல்லையா? இது அவரோட ஆசை. அதே போல் எடப்பாடி பழனிசாமியோட பையனே பேச்சுவார்த்தை நடத்துகிறாரா, அப்போ நடந்துடும் கூட்டணி என்று அதை படிக்கிறவங்க புரிஞ்சுக்கணும். அதில் பேசிஸே இல்லை அந்த செய்தியில்.
இந்த பக்கம் விஜய் அமுக்கிறதுக்கு உள்ள ஒரு ஆளை வச்சிருக்காங்க சார் திமுக. அந்த பக்கம் சிங்கத்தை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சேனல்லையும் நியூஸு, சாப்பிட போகலை மூணு நாளா, அதுக்கப்புறம் சிங்கத்தை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஒரு சிங்கம் காணாமல் போகுதுன்னா அந்த ஜூ வந்து ஊருக்கு பக்கத்தில் தான் இருக்குது, வண்டலூர் ஜூ. அப்படி இருக்கும்போது அங்கே இருக்க மக்கள் எப்படி பதட்டப்படுவாங்க? ஆனால் அது ஒரு நியூஸாக வருது. அதுக்குமே பொறுப்பு அப்படி பார்த்தா டிஎம்கே கவர்மெண்ட்டு தான். நியூஸாக வருது சிங்கத்தை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு.